உலக அரசியல் அரங்கில் எப்போதும் மர்மத்தால் சூழப்பட்டிருப்பவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின். அவரது பாதுகாப்பு எத்தனை அடுக்குகளைக் கொண்டது, எவ்வளவு ரகசியமாக செயல்படுகிறது என்பதை உலகமே கவனித்துக் கொண்டிருக்கிறது. பாதுகாவலர்கள், உணவு பாதுகாப்பு, தனி மருத்துவ குழு ஆகியவை எப்போதும் அவருடன் இருக்கும் முக்கிய விஷயங்கள். இதற்கிடையே அவருடைய மலம் சேகரிக்கும் சூட்கேஸ் பற்றிய ரகசியம் உலக அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நம்ப முடியாததாக இருந்தாலும் பல சர்வதேச பயணங்களில் புதின் எடுத்துச் செல்லும் அந்த மர்மமான சூட்கேஸின் நோக்கம் மிகவும் ரகசியமானது. சமீபத்தில் அலாஸ்கா உச்சி மாநாட்டின் போது புதினின் பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு சிறப்பு சூட்கேஸை எடுத்துச் சென்றதாக சர்வதேச ஊடகங்கள் வெளிப்படுத்தின. இந்த சூட்கேஸ் அவரது கழிவுகளை சேகரிக்க பயன்படுத்தப்படுகிறது. வெளிநாட்டு உளவுத்துறைகள் அவரது உடல் நலம் பற்றி அறிந்து கொள்ளும் நோக்கில் அவரது மலத்தை பரிசோதிக்கும் வாய்ப்பை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. ஒருவரின் உடல் நல ரகசியம், ஹார்மோன் நிலை, மருந்து பயன்பாடு, மன அழுத்தம் போன்ற தகவல்களை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய உளவு ஆயுதமாக மலப் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.